வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், டொனால்ட் ட்ரம்ப், அதாவது வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு பிறகு அவருடைய அரச சில அட்மினிஸ்ட்ரேஷன், அந்த நிர்வாகங்களை கையாளுகின்ற ஒரு சிறப்பு அதிகாரியாக எலான் மஸ்க் அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார். டெஸ்லா குழுமத்தினுடைய நிறுவனர் தலைவர் மற்றது ஸ்பேஸ் எக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற விண்வெளி ஆராய்ச்சி நிலையங்களுடைய நிறுவனர் தலைவராக செயற்படுகின்ற உலக பணக்காரர் பட்டியலிலே முதலிடம் வகிக்கின்ற எலான் மஸ்க் அவர்கள்தான் அந்த நிர்வாகத்திலே வந்து சிறப்பு அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவர் இந்த வாரத்தோடு தன்னுடைய பதவி விலகலை வந்து அறிவித்திருக்கின்றார், விலகிச் செல்வதாக. இதிலே அந்த நிர்வாகம் அவர் சொன்னது போல அவர் அந்த குறிப்பிட்ட நாட்கள் 170க்கும் மேற்பட்ட நாட்கள் தான் வருடத்திலே வேலை செய்வேன், அதற்குள்ளே செய்துவிட்டு இதை ஒப்படைப்பேன் என்று சொன்னதுக்கு பிரகாரம் தான் பதவி விலகினாரா என்று பார்ப்பதற்கு அப்பால் இதிலே ஒரு சில நுணுக்கம் இருக்கின்றது. அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்ததற்கு பிறகு பல வரி விதிப்புகளை பல்வேறு நாடுகளில் மேற்கொண்டார். அதாவது நட்பு நாடுகளுக்கு மேலே அந்த அதிக அளவான வரிகளை விதித்திருந்தார். அது வரிப்போராக பார்க்கப்பட்டது. உதாரணமாக கனடாவும் அமெரிக்காவும் நெருங்கிய நண்பர்கள், பாதுகாப்பு எல்லைகள், பொருளாதாரத்தில் வந்து ஒரு நட்பு, சிறந்த நட்பு நாடாக இருந்தது. ஆகவே அமெரிக்கா வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு கனடா மீது அதிகரித்த வரியை விதித்திருந்தார் பல பொருட்களுக்கு. ஆகவே இதனால் கனடா வந்து மிகவும் ஒரு பொருளாதார இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளுக்கு கூட, நட்பு நாடுகளாக இருக்கிற ஐரோப்பிய நாடுகளுக்கு கூட மிகப்பெரிய வரி சுமையை ஏற்படுத்தி இருந்தது டொனால்ட் ட்ரம்ப் அரசுடைய நடவடிக்கைகள். இதனால் இவருடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து இவர் டெஸ்லா நிறுவனர் இயக்குனர் எலான் மஸ்க் தான் அதுக்குள்ள இருக்கிறார். அதால் வந்து டேக்ஸை வந்து இந்தந்த நாடுகளுக்கு போடுறபடியால் வந்து உள்ளார்ந்தமாக அது அரச கொள்கை அவராட்டிக்கும் டெஸ்லா காருகளை வந்து இம்போர்ட் பண்ணுறதை மக்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும், வேண்டதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற அந்த அந்த கருத்தாடல்கள் சமூக ஊடகங்களில் வெகுவாக பரவப்பட்டது. அதுக்கு டேக்ஸ் விதிக்கிறதோ அல்லது அதை வேண்டி பயன்படுத்துகிற அதில் உதிரி பாகங்கள் அதுகளையும் வந்து தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு கருத்தாடல்கள் மக்கள் மத்தியிலே வந்தது. எங்களோட நாட்டுக்கு இப்படி டேக்ஸை போட்டு எங்களை இதென்றால் இந்த பிஸ்னஸ்களை வந்து தாக்கப்படுத்த வேண்டும் என்று. அதால் பல உண்மையாக சொல்ல வேண்டும், டெஸ்லாண்ட பங்குகள் வீழ்ந்திருந்தது. உங்களுக்கு தெரியும், முதல் இருந்த பங்கு சந்தையில் டெஸ்லாண்ட ஒரு பங்கின் தொகை எவ்வளவு இருந்ததோ, இந்த எலான் மஸ்க்கு இதுக்குள்ள வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ள வந்த அப்புறம், ட்ரம்பின் அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ள வந்த அப்புறம் ட்ரம்ப் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட வரி போர் காரணமாக அதன் பின்னர் டெஸ்லா பங்குகள் வந்து சரிய தொடங்கின. இது வந்து எலான் மஸ்கினுடைய அந்த தொழிலுக்கு வந்து அந்த பிஸ்னஸுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இவருடைய பதவி விலகலை நாங்கள் தனியே அந்த அவர் பொறுப்பெடுத்த காலம் முடிந்து விட்டதென்ற அந்த பூசி மெழுகுதல்களுக்கு அப்பால் பொருளாதார ரீதியாகவும் நாங்கள் நுணுக்கமாக பார்க்க வேண்டும். அவருடைய பங்குகள் ஏன் சரிந்தது? மக்கள் அவருடைய உற்பத்திகளை தவிர்த்தார்களா வேண்டும் என்று, அதனால் அவருடைய வியாபாரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து சரிவை தொடங்கியதா? அதன் காரணமாக ஐயோ ட்ரம்பின் நிர்வாகத்திலே நான் இருந்தால் என்னுடைய வியாபாரமே இல்லாமல் போய்விடுமோ என்ற பயத்திலே அவர் அல்லது அந்த அந்த அதிர்ச்சியிலே வந்து வெளியேறுகிறார் என்பதை மக்கள் தான் ஊகித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இதன் பின்னர் இந்த டேக்ஸ் போர்களுக்கு பின்னர் அதிகளவாக டெஸ்லா பங்குகள் வீழ்ச்சி அடைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னணியில் எலான் மஸ்கினுடைய அந்த குரல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வந்தது. இப்பொழுது பதவியையும் விலகி சென்றிருக்கிறார். அந்த அமெரிக்க டொனால்ட் ட்ரம்ப் அரசின் கீழான அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பதவியிலே இருந்து விலகி சென்றிருக்கிறார். ஆகவே மக்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். அதைத் தொடர்ந்து இன்னும் ஒரு விடயம், உலக சர்வதேச வர்த்தகங்களுக்கான யூஎஸ் உடைய ட்ரேட் கோர்ட் வந்து ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்கிறது ட்ரம்புக்கு எதிராக. இப்படி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் எதேச்சிகரமாக அதிகளவு டேக்ஸை வந்து இந்த நாடுகளுக்கு விதிக்க முடியாது என்ற ஒரு குட்டை போட்டிருக்கின்றது. இதனால் அந்த டேக்ஸால் பாதிக்கப்பட்ட கனடா உட்பட்ட ஐரோப்பிய நாடுகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றன. மார்க் கார்னி அவர்களும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் ட்ரம்ப் சளைக்கவில்லை. நான் மேலதிகமான டேக்ஸையும் விதிக்க தயங்க மாட்டேன் என்பதோடு மட்டுமல்லாமல் இந்த தீர்ப்புக்கு எதிராக நான் மேன்முறையீடு செய்ய தயாராக இருக்கிறேன் என்றும் சென்றிருக்கின்றார். இப்போது அமெரிக்காவிலே டொனால்ட் ட்ரம்பா நீதித்துறை, அமெரிக்கா நீதித்துறையா என்ற போட்டி வலுக்கப் போகின்றது. பார்ப்போம். ஏனே.